Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence. Erode Perundurai சாலையில் உள்ள ஷாப்பிங் மாலில் இயங்கி வரும் மெர்ரி பெர்ரி என்ற துரித உணவகத்திற்கு குழந்தைகளை அழைத்துச் சென்ற பெற்றோர் அங்கு வாங்கிய சிக்கன் பர்கரில் காப்பர் கம்பிகள் இருந்ததாக புகார் அளித்துள்ளனர். அங்கு சோதனையிட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சமையலறை அசுத்தமாக இருந்ததாக கூறி கடையை மூடினர். இதற்கிடையே உணவக ஊழியர்கள் தங்கள் கைப்பட எழுதிய மன்னிப்பு கடிதத்தை வாடிக்கையாளர்களிடம் கொடுத்தனர். Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.